இப்போ நாம் பார்க்கக்கூடியது கனக நீரல் தைலம். இது எதுக்குன்னா முதுகு எலும்பு தேய்மானத்திற்கும் வாத நோய்கள், பக்கவாதம், நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு நல்லா வேலை செய்யும். இதற்கு தேவையான பொருள் எட்டிக்கொட்டை, நன்னாரி, மஞ்சிஷ்டி, குங்குளியம், கசகசா, எட்டிப்பழச்சாறு, தேங்காய் எண்ணெய். எட்டிப்பழத்தை சாறு எடுத்து தேங்காய் எண்ணெயோடு கலந்து சிறுதீயாக எரிக்கணும். எட்டிக்கொட்டை கசகசாவையும் எட்டிப்பழச்சாறில் அரைச்சி விழுது மாதிரி ரெடி பண்ணி எண்ணெயில் கலந்துக்கணும். நன்னாரி, மஞ்சிஷ்டி, குங்குளியத்தை பொடி பண்ணி எண்ணெயில் கலந்து சிறு தீயாக எரிக்கணும். இந்த எண்ணெய் நல்லா பக்குவத்துக்கு வந்ததும் பார்த்தா நல்லா ஆரஞ்சு கலரில் வரும். இந்த எண்ணெய் வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தணும். இடுப்பு எலும்பு சவ்வு வெளியாதல், கழுத்து எலும்பு தேய்மானம், செர்விக்கல் ரீஜியன் C1லேருந்து C7 வரைக்கும், இடுப்பு எலும்பு தேய்மானம் லம்பார் ரீஜியன் L1லேருந்து L5 வரைக்கும், சயாட்டிக்கா நரம்பு தேய்மானத்திற்கும் வேலை செய்யும். எண்ணெய் நல்லா பக்குவத்துக்கு வந்ததும் தேன் மெழுகை சீவி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் இந்த எண்ணெயை சூடு இருக்கும்போதே வடிக்கணும். சூடு ஆறுனத்துக்கு பிறகு பார்த்தா இந்த எண்ணெய் நல்ல ஒரு குழம்பு பக்குவத்துக்கு வந்துடும். இந்த எண்ணெயை வெளிப்பிரயோகத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.